முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கச்சதீவை எந்த காரணம் கொண்டும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டுள்ளன என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். பாணந்துறையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்றில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதேவேளையில் சுவிஸில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்று வசித்து வந்த முதியவர் ஒருவரிடமிருந்து பெருந்தொகையான பணம் திருடப்பட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்துக்கான பயணத்தை மேற்கொள்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரம் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் தொடர்புடைய ஒரு கேலி சித்திரம், உங்களை சிரிக்க வைக்கின்ற ஒரு கேலி சித்திரமாக அது இருக்கும். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த போலீஸ் பாதுகாப்பு தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் அவர் மருத்துவமனையில் தங்கியிருந்த போது அவரை சுற்றி எட்டு சிறைச்சாலை அதிகாரிகளும் கடமையில் இருந்தார்கள். எனவே அவர்களும் இப்பொழுது விலக்கிக் கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் அவருக்கு வந்து இப்போ பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் வந்து தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார். அதனால் தான் அத்தனை போலீஸ் உத்தியோகத்தர்களும் சிறைச்சாலை அதிகாரிகளும் அருகிலே இருந்தார்கள். இப்பொழுது பிணை வழங்கப்பட்டிருப்பதன் காரணமாக அவருக்கான பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே வேளையில் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தொடர்பாக ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். என்ன பிரச்சனை என்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆதரவாளர்களும் எதிர்கட்சிகளும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்தார்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்த பிறகு அரசாங்கத்துக்கு வந்து கடுமையான அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது, வெளிநாடுகளில் இருந்து கடுமையான அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது, முக்கியமான ராஜதந்திரிகள் எல்லோரும் ரணில் விக்ரமசிங்க அவர்களை விடுதலை செய்யும்படி இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள் என்று சொல்லி எதிர்கட்சிகள் பல்வேறு விதமான தகவல்களை வெளியிட்டு வந்தார்கள். அதனை அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் முற்றுமுழுதாக மறுத்திருக்கின்றார். யாருமே தங்களுக்கு அழுத்தம் தரவில்லை எனவும், இது இலங்கையினுடைய நீதிக்கு உட்பட்ட விஷயம், இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட விடயம், எனவே அதை யாருமே தலையிடவில்லை எனவும், எந்த ஒரு வெளிநாட்டிலிருந்து தங்களுக்கு ஒரு அழுத்தமும் வரவில்லை என்று சொல்லியும் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அண்மை காலமாக இலங்கையில வந்து சட்டம் எல்லோருக்கும் சமம் என்று சொல்லி அனைவருமே சட்டத்துக்கு முன்னால நிறுத்தப்பட்டு கொண்டு வாரதை சர்வதேச நாடுகள் உன்னிப்பாக அவதானிச்சு கொண்டு வருது என்று சொல்லியும், அது அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு என்று சொல்லியும் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதுல ஒரு உண்மை இருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப வெளிநாடுகள் வந்து கட்டாயம் உன்னிப்பா அவதானிச்சு கொண்டு தான் இருப்பார்கள், அங்க என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லி. தங்களை மாதிரியே வெளிநாடுகள்ல எப்படி சட்டம் வந்து எல்லோருக்கும் சமமாக பயன்படுத்தப்படுதோ, ஏற்றத்தாழ்வு இல்லாம பயன்படுத்தப்படுதோ, அதே மாதிரி இலங்கையிலையும் பயன்படுத்தக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக சர்வதேச ரீதியாக இலங்கையினுடைய மதிப்பு, இலங்கை மட்டுமில்லாமல் எந்த நாட்டில் சட்டத்திட்டங்கள் எல்லாம் ஒழுங்கா இருக்கோ அந்த நாட்டுக்கான மதிப்பு வந்து தண்டபாட்டில் உயர்ந்தோண்டே போகும். அது பங்கு சந்தையில் ஒரு தாக்கத்தை செலுத்தும், பொருளாதார ஒப்பந்தங்களில் ஒரு தாக்கத்தை செலுத்தும், சுற்றுலா பயணிகளுடைய வருகையில வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொண்டு வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே ஒரு நாடு வந்து லஞ்ச ஊழல் இல்லாமல் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு பாதுகாப்பாக இருந்தால் மிச்சம் எல்லாம் தண்டபாட்டில் நடக்கும். இதைத்தான் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே வேளையில் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் இன்னும் ஒரு கருத்தொன்றையும் சொல்லியிருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் வந்து கச்சதீவை மீட்கணும் என்ற குரல்கள் வந்து மீளவும் ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அண்மையில கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கச்சதீவை மீட்கணும் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் மதுரையில் இடம்பெற்ற மாநாட்டில். எனவே அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கார் என்னென்னு சொன்னா, கச்சதீவு வந்து இலங்கைக்கு தான் சொந்தமானது, அதை நாங்கள் எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் கச்சதீவை தர சொல்லி யாருமே எங்கள்கிட்ட கேட்கவே இல்லை என்று சொல்லி இதே கருத்தை வந்து கொஞ்ச காலத்துக்கு முதலும் அரசாங்கம் சொல்லியிருந்தது. கச்சதீவு கச்சதீவு என்று சொல்லி தமிழ்நாட்டிலையும் இந்தியாலையும் பேசப்படுதே ஒழிய இலங்கை அரசாங்கத்திட்ட வந்து யாருமே கேட்டதே இல்லை, எவருமே கேட்டதில்லை கச்சதீவை தாங்க கச்சதீவை தாங்கன்னு சொல்லி. அதுக்கான ஒரு சின்ன கடிதமோ ஒரு சின்ன ஒரு அழுத்தமோ எதுவுமே இல்லை. எனவே யாருமே கேட்காத போது இதுக்கு கச்சதீவை கொடுக்கணும் என்று சொல்லி அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். அதைத்தான் இப்போ திரும்பவும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். கச்சதீவை தரும்படி யாருமே இலங்கை அரசாங்கத்திடம் கோரவில்லை என்று சொல்லி அவர் உறுதியாக தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் செம்மணி மனித புதைகுழி அமைந்திருக்கின்ற பகுதிக்கும் சென்று பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது சம்பந்தமாக இறுதியான முடிவு எதுவுமே எடுக்கப்படல. இருந்தாலும் ஜனாதிபதி அவர்கள் போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், முதலாம் திகதி செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார். அதிலே மிக முக்கியமானது மண்டை தீவில் அமைக்கப்பட இருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதானம். அதனுடைய தொடக்க பணிகளை அவர் ஆரம்பித்து வைக்கின்றார். மயிலிட்டி துறைமுகத்துக்கான பணிகளை ஆரம்பித்து வைக்கின்றார். அதே போல யாழ் நூலகத்துக்கு கணிசமான தொகையிலான புத்தகங்களை அன்பளிப்பு செய்கின்றார். அதே வேளையில் யாழ் கச்சேரியில் பாஸ்போர்ட் அலுவலகம் ஒன்றை திறந்து வைத்து முதல் நாள் அவர் அவருடைய கையால ஒரு சில தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டை வழங்கி வைப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியாக பல நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். அவருடைய பயணத்தின் ஒரு பகுதியாக செம்மணிக்கு சென்று பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து வாய்ப்பு இருக்கு என்று சொல்லி அதில் ஒரு கேள்விக்குறிய போடாமல் ஜனாதிபதி அவர்களை கூட்டிக் கொண்டு போங்கோ, கூட்டிக் கொண்டு போங்கோ செம்மணிக்கு. அது நேரம் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி கூட்டிக் கொண்டு போங்கோ. இலங்கையினுடைய வரலாற்றில ஒரு ஜனாதிபதி வந்து தமிழ் மக்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்துல, தமிழ் மக்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு துயரமான விஷயம் என்ன, இது ஒன்றும் மகிழ்ச்சியான விஷயம் இல்லை, துயரமான விஷயம். ஒரு மகிழ்ச்சியில கலந்து கொள்ளாட்டியும் பரவாயில்லை, பிரச்சனை இல்லை. ஆனா துயரத்துல துக்கத்துல வந்து பங்கெடுக்கணும். அதுதான் ஒரு அடிப்படை அறம். எனவே அந்த ஒரு விஷயத்துல வந்து ஜனாதிபதி அவர்கள் கலந்து கொள்ளக்குள்ள அது தமிழ் மக்களுடைய மனங்களை வந்து கொஞ்சம் ஆற்றுப்படுத்தும். தமிழ் மக்களுக்கு வந்து அது மகிழ்ச்சி என்று சொல்றதை விடவும் ஒரு ஆறுதலை கொடுக்கும். ஏனென்று சொன்னா செம்மணி என்றது அது ஏதோ ஒரு பகுதியில செம்மணி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்று சொல்லி அப்படி பார்க்க முடியாது. செம்மணி என்றது ஒட்டுமொத்த தமிழ் மக்கள், ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் அது இந்த உலகத்துல எந்த மூலையில வாழ்ந்தாலும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் இதயத்துல வந்து ஒரு ஆறாத ரணமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒவ்வொரு நாளுமே வந்து செம்மணியில இத்தனை எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டது, அத்தனை எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டதுன்னு சொல்லி நாங்களும் தான் செய்திகள்ல சொல்லி கொண்டிருக்கிறோம். அது வந்து மற்றாக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு செய்தியாக இருக்கலாம், சும்மா ஒரு செய்தியா இருக்கலாம். ஆனா தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் அது செய்தி கிடையாது. ஒவ்வொரு நாளும் இத்தனை எலும்பு கூடுகளாம் என்று சொல்லும் போது உலகத்துல எந்த மூலையில வாழ்ந்தாலும் தமிழ் மக்களுக்கு அது ஒரு வலியை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். எனவே இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து ஜனாதிபதி அவர்கள் வரையக்குள்ள அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு ஆறுதலை சொல்லிக்குள்ள அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கும். எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே, ஜனாதிபதி அவர்கள் செம்மணிக்கு வரக்கூடும் என்று சொல்லி சொல்லாமல் அவரை கூட்டிக் கொண்டு வாங்கோ, அதுதான் சரியானதாக இருக்கும். பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல வந்து நேற்று ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. அந்த வழக்குல வந்து எட்டு பேர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார்கள். அந்த எட்டு பேரும் செய்த குற்றம் என்னன்னு சொன்னா களவெடுத்திருக்கிறார்கள். என்ன களவெடுத்திருக்கிறார்கள் சொன்னா, ஒரு முதியவர் ஒரு ஆள் வந்து சுவிஸ்ல நீண்ட காலமாக வசித்து வந்த ஒருவர் சுவிஸ்ல வேலை செய்து பிறகு பென்ஷன் எடுத்துக்கொண்டு அந்த பென்ஷன் காசு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பிறகு அவர்கிட்ட இருந்த காசுகள், அவர்கிட்ட இருந்த நகைகள் மற்றும் ஏனைய பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார், நெல்லியடிக்கு வந்திருக்கிறார். அங்க வந்து வசிப்போம் என்று சொல்லி தன்னுடைய ஓய்வு காலத்துல பிற்காலத்துல வந்து தாய் நாட்டுல வசிப்போம் என்று சொல்லி நெல்லியடி பகுதியில வசித்து வந்திருக்கிறார். சுவிஸ்ல இருந்து வந்த ஒரு முதியவர். பிறகு பார்த்தா அவற்றை வீட்டில் இருந்த பெருந்தொகையான பணம், சுவிஸ் பிராங்குகள், கையடக்க தொலைபேசிகள், மோட்டார் சைக்கிள்கள் என்று சொல்லி நிறைய பொருட்கள் வந்து களவு போயிருக்குது. அப்ப அந்த முதியவர் வந்து போலீஸ்ல முறைப்பாடு செய்த பிறகு போலீஸ் வந்து விசாரணைகளை மேற்கொண்டு பார்த்தா அந்த வீட்டுல வந்து ரெண்டு பேர் வேலைக்கு வந்து வந்து போறவையாம். அவையில பிடிச்சி வச்சு விசாரிச்சா பிறகு ஒத்துக்கொண்டிருக்கணும், தாங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காசு எல்லாத்தையும் எடுத்து சுவிஸ் பிராங்க் எல்லாத்தையும் எடுத்து அங்க இருக்கிற கையிறக்க தொலைபேசி ஐந்து கையிறக்க தொலைபேசிகளாம் எல்லாத்தையும் வந்து களவெடுத்து கொண்டு நெல்லியடி மார்க்கெட்ல கொண்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த காசு எல்லாத்தையும் வந்து ஸ்ரீலங்கா ருபீஸுக்கு மாத்தி இந்த மாதிரி வேலைகள் செய்திருக்கணும். பிறகு தாங்கள் ரெண்டு பேரும் அந்த குற்றத்தில் ஈடுபடாமல் இன்னும் கொஞ்சம் பேரை சேர்த்து ஒரு கூட்டமா அந்த வேலையை பார்த்திருக்கணும். அதுல வந்து எட்டு பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு நேற்று பருத்தித்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இப்பொழுது அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடன் சம்பந்தப்பட்ட இன்னும் ஐந்து பேரை போலீசார் தேடி வருகின்றார்கள். அந்த ஐந்து பேர்ல மூன்று பெண்களும் இரண்டு ஆண்களும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் ஒரு முக்கியமான கேலி சித்திரம். ஒரு கார் ஒன்று வருது. முன்னால பாத்தீங்கன்னு சொன்னா காருக்கு முன்னால ஒரு ஆள் ஓடி போறார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. அந்த காரை ஓடிக்கொண்டு வாரது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். அந்த கார் வந்து வேகமாக வருது, மஹிந்த ராஜபக்ச அவர்களை இடிச்சிடும் போல இருக்குது. அப்ப உள்ளுக்குள்ள இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்றார், ரிவர்ஸ் இல்ல பிரேக் இல்லை என்று சொல்லி. அதாவது ரிவர்ஸும் கிடையாது பிரேக்கும் கிடையாது, எனவே இடிச்சா இடிச்சதான் என்று சொல்லி. அதாவது வந்து இதுல அர்த்தம் என்னன்னு சொன்னா, உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்னு சொன்னா, இப்ப முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு எதிராக எடுக்கப்படுற இந்த நடவடிக்கைகள் இருக்கு தானே, ஒரு சில நடவடிக்கைகள், அதுல வந்து நிறுத்தப்பட போறதும் இல்லை, அது பின்வாங்கப்பட போறதும் இல்லை, எனவே கவனமாக இருந்து கொள்ளுங்கன்றது தான் இந்த கேலி சித்திரம் வந்து அழகாக காட்டுது. எனவே பிரேக்கும் இல்லாமல் ரிவர்ஸும் இல்லாமல் போற இந்த கார் வந்து முன்னால ஓடிக்கொண்டிருக்கிற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இடிக்குமா இல்லையா என்பதை நாங்கள் இன்னும் கொஞ்ச காலம் பொறுத்திருந்து பார்க்கணும். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.